Hi friends,
hi friends, இன்னைக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ் வீடியோலாம் போட்டு. இன்னைக்கு வந்து மாங்காய் பழம் அறுக்கிற ஒரு வீடியோ போட போறோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி அறுக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இது ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
எங்கள் தோட்டத்திலே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு செடி இருக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட்டி சேர்ந்து ஃப்ரெண்ட்ஸ்.
ஒரு செடி தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு விட்டுருக்கு. வா இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பறுத்தரலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ்,
இங்கே ஒரு பழம் இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இயற்கையாக பழுத்து இருக்குன்னு.
நான் போத்துன போத்துன
இன்னொன்று இருக்கு வாங்க, நிறையவே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
அண்ணா அண்ணா தோ
இதோ கூட இருக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு. இதுவும் வாங்க இன்னொரு பழம் அறுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்க ஷாக் ஆயிரீங்க.
சும்மா சக்கச்சவேன்னு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி யாருக்கிட்டையும் பழக்காது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சக்கச்சவேன்னு தெரியுதா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க அறுத்துடலாம். இன்னும் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
நான்
அது இது இல்லை வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் அந்த பக்கமெல்லாம் இருக்கு வாங்க.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இது படிச்சுனா
இன்னும் அந்த பக்கமெல்லாம் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோ பாருங்க சக்கச்சவேனுக்கு அதே மாதிரி. வாங்க இதையும் அறுத்தரலாம். பழம் மட்டுமே பாருங்க, இப்போதைக்கு பழமே ஃபோர் கச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் பழமே.
ஃப்ரெண்ட்ஸ், அங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் மேலே இருக்கு, வாங்க அதையும் அறுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் பார்த்தியே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்க ஒன்று இருக்கு, வாங்க அறுக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி கிளி கடிச்சு வச்சுக்கிறதுன்னு. நம்ம அறுக்காம விட்டா இப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் ஆகுது.
என்ன போ,
அம்மா இதான் சொல்றது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க நம்ம குட்டி பூச்சி ஃப்ரெண்ட்ஸ் எப்படி என் கூட மரத்துல ஏறான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். கீழே விழுந்தா கூட அதை அப்படியே போய் பிடிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க நம்ம செடியில விட்டுது, மருந்தெல்லாம் அடிக்காம. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்த்து பார்க்கலாம். நல்லா பெருசா தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு.
கண்டிப்பா
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க ஃபுல்லா எல்லோ கலர்ல இருக்கு. அடுத்தாச்சு இதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்டா இருக்குது. அடுத்து அவன் தம்பி கொடுத்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாமளும் எடுத்துக்கலாம். எப்படி இருக்குது?
நான் சூப்பரா இருக்குண்ணா, சிவன்னு பழுத்த மாதிரி இருக்குண்ணா.
ஆ ஃப்ரெண்ட்ஸ் நம்ம செடியில விடுனால ரொம்ப எல்லோ கலர் இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். க்ளோஸ் அப்ல எவ்வளோ ஃபுல் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பழம் இருக்கு. நம்ம வாத்துக்கு கொஞ்சம் போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க போய் போடலாம். சாப்பிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். கையில் கொடுத்தா கூட அப்படியே சாப்பிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அப்படியே அறுத்து போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி பயமே இல்லாமல் நம்ம பக்கத்துலேயே வந்து உட்காந்து உட்காந்து சாப்பிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆட்டம் போடுது ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் எப்படி சாப்பிடுங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பயமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் கூட. நம்ம இப்போ மனுஷங்களை பார்த்தா சும்மா அப்படியே ஓடி வருதுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கையில் வந்து சாப்பிடு ஃப்ரெண்ட்ஸ். தோலெல்லாம்.